ஒரே கடுப்பா இருக்கு. ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் கெட்டி கெட்டியே பணம் எல்லாம் போகுது. இதுல ஹாஸ்பிடல் செலவு வேற. குடும்பத்துக்காக செலவு பண்ண பணத்தை சேர்த்து வச்சிருந்தா நான் கோடீஸ்வரன் ஆகிருப்பேன்.
சேர்த்து வச்சு எதுக்கு? அடக்கம் செய்யும்போ உங்க கூட போட்டா அடக்கம் செய்ய போறாங்க.
என்னடா இப்படி சொல்லிட்ட?
குடும்பத்துக்காக செலவு செஞ்சா மறுமையில நன்மை கிடைக்கும்னு சந்தோஷம் படாம இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க.
குடும்பத்துக்காக செலவு செஞ்சா நன்மையா?
ஆமா, ஒருவர் நன்மையை எதிர்பார்த்தவராக தம் குடும்பத்தினருக்கு செலவு செய்தால் அது அவருக்கு தர்மமாகிவிடும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. அதனால பணம் போச்சேன்னு புலம்பாமா இங்க செலவு செய்யறதுக்கு மறுமையில கூலி கிடைக்கும்னு நன்மையை எதிர்பார்த்து செலவு செய்யுங்க. எதுக்குலாமோ நம்ம பணத்தை செலவு செய்றோம். ஆனா அது எல்லாத்தையும் விட இந்த மூன்று விஷயத்துக்கு செலவு செய்யறதுதான் சிறந்ததுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க.
அதென்ன மூணு விஷயம்?
தம் குடும்பத்தாருக்காக, அல்லாவின் பாதையில் தமது வாகனத்திற்காக, அல்லாவின் பாதையில் தம் நண்பர்களுக்காக. இந்த மூன்றுதான் நம்ம செலவு செய்யறதிலே சிறந்தது.